அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மகாபாரதத்திற்கு இணையான ஒரு கதை உலகத்திலே கிடையாது. அந்த மகாபாரத கதையில் எண்ணற்ற உபகதைகள் உண்டு. அதில் ஒரு கதை. ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மா நேராக தர்மன்ட்ட வந்தாராம். தர்மா, நீ போய் என்ன பண்ணுற, உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சுற்றி பாரு, உனக்கு தெரிஞ்ச அயோக்கியன் யாராக இருந்தால் அழைச்சிட்டு வான்னாராம். இல்லை எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு வான்னு சொன்னாராம். சரின்னு தர்மர் எங்கே பார்த்தாலும் போய் சுற்றினாராம். சுற்றிட்டு வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட சொன்னாராம், ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, எல்லாருமே நல்ல மனுஷனாக தான் இருக்கான், என் கண்ணுக்கு அயோக்கியம் யாருன்னே தெரியல, எல்லாருமே நல்லவர் தான்னாராம். சரின்னு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி போப்பான்ட்டாராம். துரியோதனை கூப்பிட்டாராம். துரியோதனை கூப்பிட்டு, துரியோதனா, நீ எங்கே பார்த்தாலும் சுற்றி பாரு, உன் கண்ணுக்கு நல்லவன் யாராவது தெரிஞ்சால் அவனை அழைச்சிட்டு வா, இல்லை நல்லவன் யாருன்னு பார்த்துட்டு வா, அப்புறம் பேசிக்கலான்னு. துரியோதனன் எங்கே பார்த்தாலும் போய் சுற்றினானா. சுற்றிட்டு வந்து சொன்னானா, அட ஏங்க நீங்கள் வேற, ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, எங்கே பார்த்தாலும் அயோக்கியனாக தான் இருக்கான், திருட்டு பயலாக இருக்கான், ஒருத்தன் கூட என் கண்ணுக்கு யோக்கியனாக தெரியலன்னாராம். இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, அவரவர் மனம் போல் அவரவர் காட்சி. ஒரு அயோக்கியனாக இருந்தான்னா பார்க்குறவங்களாம் அயோக்கியனாக சில பேர் பார்ப்பான், யாரை பார்த்தாலும் சந்தேக பார்வையோடய பார்த்துக்கிட்டு இருப்பான். நல்லவன் பாருங்கள், எல்லாமே நல்லது தான் போகணுன்னு பார்த்துட்டு இருப்பான். அதனால் நான் ஒரு அலுவலகத்துக்கு போயிருந்தேன். அங்கே எழுதி ஒட்டியிருந்தாங்க, என்னுடைய நண்பர்கள் என்னை தேடி வருபவர்கள் அனைவருமே நல்லவர்கள்தான், அவர்கள் எனக்கு நல்லதே செய்வார்கள், நானும் அவருக்கு நல்லதே செய்வேன்னு எழுதி வச்சிருந்தார் ஒருத்தர். இந்த வாசகம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்மளை பொறுத்தவரை எல்லாரையும் நல்லவனாக பார்ப்போம், நம்ம கண்ணுக்கு எல்லாருமே நல்லவர்களாக தெரியட்டும், அவங்க எது செய்தாலும் சரி அது சிவன் செயல். அவர்கள் நமக்கு துன்பமே செய்தாலும் அதை மாற்றி நமக்கு எம்பெருமான் சிவபெருமான் நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும், நாம் ஆனந்தமாக வாழ்வோம். பேசிக்கொண்டிருப்பது என்றும் ஆனந்தமாக இருக்கும். உங்கள் மடாதிபதி வெற்றிக்கனி சுவாமிகள்.